Hello guys, so welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து பட்டி எப்படி வைக்கிறது, மார்க் பண்ணி வைக்கலான்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ப்ளவுஸ் ஃப்ரண்ட் பார்ட்டை பேக் பார்ட்டோட சேர்த்து அளவு எடுத்திருக்கேன். கீழே எவ்வளோ நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் பட்டி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடு, சாரி லெஃப்ட் சைடு வந்து நான் மார்க் பண்ணது 1 இன்ச், நம்ம மெஷர் பண்ண அளவை விட 1 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிருக்கேன். இப்போ வந்து இப்போ இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2.75 வந்துச்சு. அப்போ நான் 3.75 எடுத்து இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். சென்டரில் வந்து 3 இன்ச்சஸ் வரும். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு 3 இன்ச்சஸ் தான் வரும். அந்த கேப்பில் வந்து நான் வந்து கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஃபுல் லென்த் பார்த்திங்கன்னா ஒரு 10 அந்த மாதிரி 9லேருந்து 10 வரைக்கும் வரும். அந்த நீங்கள் வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் கிளியராக முன்னாடியே நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இல்லாட்டி நான் மறுபடியும் புதுசாகவும் அதெல்லாம் நான் கரெக்டாக போடுறேன். இது வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது எடுத்தது. அந்தளவுக்கு வந்து புரியல அப்படின்னும்போது நான் முன்னாடி போட்ட வீடியோஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே நான் மார்க் பண்ணியிருக்கிறது அது டவுன் சைடு. ஏன்னா மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி லென்த் வர்றதுனால, மெஷர்மெண்ட் வர்றதுனால நான் டவுன் சைடு எது அப் சைடு எதுன்றதை நான் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஊக்கு வைக்கிற அந்த பக்கம் எது, ஆமூல் பக்கம் எதுன்றதையும் நான் மார்க் பண்ணிட்டேன். அதை இன்ட்டு போட்டிருக்கிறது வந்து ஊக்கும் பட்டியும் வரும் இல்லையா, அந்த சைடு வந்து அந்த சைடு இருக்கிறது கொஞ்சம் மார்க் பண்ணாமல் இருக்கிறது வந்து ஆமூல் சைடு வர்றது. இப்போ வந்து அதுக்கேற்றாப்புல 2 கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஜாயின் பண்ணி தைச்சிக்கிறேன். பட்டி நம்ம அளவு எடுக்கும்போது அளவெடுத்த அளவு இதுவை விட 1 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணி தைச்சிக்கணும். ஏன்னா கீழே இந்த தையல் போடுறதுக்கு 1/2 இன்ச்சும் மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோடு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் தேவைப்படும். அதுக்காக இப்போ டவுன் சைடும் அப் சைடும் நமக்கு வந்து ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கிறதுனால நான் அந்த 3 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மார்க் பண்ணது எதுக்காகடான்னா நம்ம ஃப்ரண்ட் சைடோடு அட்டாச் பண்ணும்போது அந்த மார்க்கும் டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா கீழே, அந்த டாட் பிடிச்ச மார்க்கும் ஒன்றா வரணும். நமக்கு வந்து அந்த கப் ஷேப் வந்து சரியாக வராததுக்கு வந்து அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அந்த பாயிண்ட் வந்து அந்த இப்போ நம்ம பட்டியில் மார்க் பண்ணியிருக்க இடமும் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மார்க் பண்ண இடம் வந்து கரெக்டாக உட்காரணும். அந்த மாதிரி நம்ம தைக்கும்போது தான் அந்த கப் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் ஃப்ரீயாக எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸஸ் அண்ட் ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸஸும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த மார்க் பண்ண இடமும் இந்த டாட் வச்ச இடமும் நான் கரெக்டாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்லேயே நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு ஸ்டிச் பண்ணும்போது அது முன்னாடி பின்னாடி வரும். அதனால் அந்த மார்க் பண்ண இடத்த நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஹாஃப் இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது அந்த கப் ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.